மாபெரும் சனிக்கிழமை கிராமிய சந்தை அது. அம்மாவை தொலைத்து விட்டாள் அம்மு. பதறியபடி அழுது கொண்டிருந்தாள், தேடியபடி அலைந்து கொண்டிருந்தாள். தாறுமாறாய் இங்கும் அங்கும் அலைந்து கொண்டிருந்த வேகத்தில் கார் சக்கரத்தில் சிக்க இருந்தவரை காப்பாற்றி விசாரித்தார் சந்தை ஸ்டேஷன் போலீஸ் அதிகாரி. உன் பேர் என்னம்மா? அமைதி. உனக்கு ஐஸ்கிரீம் வேணுமா? அமைதி. சாக்லேட் வேணுமா? அமைதி. பொம்மை வேண்டுமா? அமைதி. உனக்கு என்னதான் வேணும் சொல்லி தொலை. மலர் வாய் திறந்தாள் அம்மு. எனக்கு அம்மாதான் வேணும், அம்மா அம்மா. சரி அழாதே, அம்மா தானே வேண்டும், இதோ நான் அழைத்து போகிறேன். சீப்பில் ஏற்றினார். சரி, அம்மா எப்படி இருப்பாங்க கொஞ்சம் அடையாளம் சொல்லு. வீங்கிய விழிகளை அகல விழித்து சொன்னாள் அம்மு. என்னோட அம்மா ரொம்ப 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 அழகா இருப்பாங்க. சரி சரி வா கண்டுபிடிக்கலாம். ஜீப்பில் சந்தையை சுற்றி வந்தார்கள். ஓரிடத்தில் கட்டுக்கடங்காத அந்த கூட்டத்தில் அழகான தலைமுடி, சிவந்த நிறம், கண்கவர் அழகு வடிவம், ஆகச் சிறப்பான ஒரு அழகு பெண் எதையோ தேடியவாறு போய்க் கொண்டிருந்தாள், திரிந்து கொண்டிருந்தாள். காட்டி கேட்டார் அதிகாரி. அதோ அது அவங்க அம்மாவா, அழகா போறாங்களே. இல்ல இல்ல, இவங்க இல்ல எங்க அம்மா. எங்க அம்மா இன்னும் ரொம்ப அழகா இருப்பாங்க, இவங்க இல்ல. அழுகை தொடர்ந்தது. ஆகவே தேடலும் தொடர்ந்தது. சந்தையில் அலைந்த அனைத்து அழகான பெண்களையும் அவர் தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து கேட்க, இது என் அம்மா இல்லை, இது என் அம்மா இல்லை என்று சாதித்தாள் அவள். தேடுதலை நிறுத்தும் நேரம் வந்துவிட கூட்ட நெரிசலில் லேசாக தெரிந்த ஒரு பெண்ணை அம்முவே கண்டுவிட்டாள். கண்ட வேகத்தில் ஜீப்பை நிறுத்தச் சொல்லி தாவி பறந்தோடி விட்டாள். அதிகாரியிடம் அந்த அம்மாவை இழுத்து கொண்டு வந்தாள். அந்த பெண்ணை உற்று பார்த்தார் அவர். நடுத்தர வயது, கரிய நிறம், பரட்டை தலை, குழி விழுந்த கன்னம், சரியாக வாரப்படாத தலை, பூ விழுந்த வலதுகண், ஒல்லியான தேகம், உதட்டை துருத்தியபடி இரண்டு பற்கள். ஆவலாய் அருகில் அழைத்து வந்து அம்மாவின் முந்தானையை கையில் கவ்வியபடியே முகம் மலர அகம் மலர அறிமுகப்படுத்தினாள் அம்மு. இதுதான் என் அழகான அம்மா. அங்கங்களின் அழகெல்லாம் அழகல்ல, மழைக்கு அகத்தின் அழகே அழகு. அம்மாவின் இடுப்பில் இருந்தவரை அம்புட்டுமே அழகுதான்.
பேசியும் புரியாத உறவுகளுக்கு மத்தியில் பேசாமலேயே புரிந்து கொள்ளும் ஒரே உறவு அம்மா. கேட்டும் கொடுக்காத தெய்வங்களுக்கு மத்தியில் கேட்காமலேயே கொடுக்கும் ஒரே தெய்வம் அம்மா. வாழ்க்கை என்னும் நாடக மேடையில் நடிக்கவே தெரியாத ஒரே கதாபாத்திரம் அம்மா. அழ வைத்து பார்க்கும் உறவுகள் மத்தியில் அழகுபடுத்தி பார்க்கும் ஒரே உறவு அம்மா. இழப்பவர் தேடுவதும் இருப்பவர் தொலைப்பதும் இந்த அம்மாக்களையே. ஆம், எமது நட்புறவே, இருக்கும் அம்மாவை தொலைத்து விடாதீர்கள்.
அருமையான கதைகள் 1000 பகுதி பார்த்துட்டோம்.